Hi, welcome to Idly Kundaan channel. இன்றைக்கி பார்க்க போகிறது அரிசி மாவில் puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு வரமாட்டேங்குது, சரியாக வரமாட்டேங்குது, மாவு வந்து கட்டி ஆகிடுது. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அரிசி வந்து பச்சரிசி 2 கப் பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து ஜல்லடையில் ஜலிச்சிக்கோங்க. இது வந்து ஜலிச்சு வச்ச மாவு. அதுக்கு தேவையானது 1 கப் சர்க்கரை, ஒரு சின்ன கப்பில் தேங்காய் துருவுனது, நெய் ஒரு 3 ஸ்பூன், முந்திரி, ஏலக்காய். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த அரிசி மாவை ஒரு வெள்ளை துணியில் போட்டு இட்லி பாத்திரத்தில் ஆவி பிடிச்சிக்கலாம். ஒரு 10 to 15 minutes வேக வச்சா போதும். இந்த மாவு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஆவி பிடிச்சாச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சு கட்டி இல்லாமல் உடச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூனுக்கு கம்மியாக சால்ட் தண்ணியில் ஊற வச்சு இதுக்கு தெளிச்சுக்கலாம். எந்த ஸ்வீட்டுமே லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த உப்பு தண்ணி தெளிச்சுக்கலாம் லைட்டாக. தெளிச்சிட்டு மறுபடியும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதை மறுபடியும் செகண்ட் டைம் வந்து ஆவி பிடிக்கணும் அதே துணியில் வச்சு. மறுபடியும் அந்த மாவை செகண்ட் டைம் ஆவி பிடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் விடக்கூடாது. சும்மா ஒரு அந்த மாவு வேகிறதுக்காக தான் உப்பு தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். ஒரு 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 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அதில் முந்திரி தேங்காவை வறுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த முந்திரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நெய்லேயே தேங்காய் வறுத்துக்கலாம். தேங்காவை வறுத்துக்கோங்க, ரொம்ப கலராக வறுக்க வேண்டாம். சும்மா அந்த நெய் வந்து ஃபுல்லாக அந்த நெய் தேங்காவில் படுற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போது அந்த மாவு எடுத்தாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் நசுக்கிக்கிட்டு அதில் ஏலக்காய், கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போதே சர்க்கரை வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக வேணான்னா கம்மியாக போட்டுக்கலாம், இல்லை ஓகே நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், அதிகமாகவே போட்டுக்கலாம். அப்புறம் வறுத்து வச்ச முந்திரி, இந்த நெய்யில் வறுத்த தேங்காய்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். Puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.